ஒரு ஜெக்கு கொடுங்க ஐயா.
கண்ணு ஊற்றி நான் போலீஸ் செக்கப்பா அண்ணா கூட பொண்ணு ஊற்றி போயினே பேசிட்டு போதும்.
உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லை. வீரன் சரக்கோட இது மேலானது. இது கூட்டி தான் உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாதுங்களா?
எந்த கெடுதலும் இருக்காது. எங்களை கேட்காதீங்க, சாப்பிட்றவங்கள கேளுங்க. இங்கே வந்து கல் சாப்பிட்றாங்களே அவங்கள கேளுங்க. எத்தனோ வருஷமாக வர்றாங்க.
దయచేసి తాగితే కళ్ళు తాగండి, కళ్ళులో యా ఎఫెక్ట్ లేదు, కళ్ళులో యా ఎఫెక్ట్ లేదు, ఆరోగ్యాన్ని కాపాడుకోండి.
இது அரசாங்க கடை, முழு அனுமதி உண்டு.
எஸ், அரசாங்க முழு அனுமதி, முழு அனுமதி, முழு அனுமதி,
இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அரசாங்கத்தோட முழு அனுமதி பெற்று
முழு அனுமதி. கிட்டத்தட்ட 50-60 வருஷமா இருக்கிற கடை இது.
ஆந்திரா கல்லுக்காரங்க வந்தா
அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் தடை.
தமிழ்நாட்டில் தயவு செஞ்சு முதலமைச்சர் அவர்களுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு, இன்னும் வரப்போகிற முதலமைச்சர்களுக்கு கூட தயவு செஞ்சு நான் கேட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த கள்ளு கடையை திறந்து விடுங்க, மதுபானத்தை டாஸ்மாக்கை மூடி வைங்க. இதுதான் நாங்கள் கோரிக்கை.
ஆந்திரா மக்கள் உங்களோட கோரிக்கை.
எஸ், ஆந்திரா மக்களை நாங்கள் தயவு செஞ்சு கோரிக்கிறோம்.
நாம் இப்போ ஆந்திரா மண்ணுக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் கல்லுக்கு தடை விதிச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இன்னும் அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொல்லலாம். ஆனால் ஆந்திராவோட மண்ணில் இன்னும் குறிப்பிட்ட சொல்லப்போனால் அவரோட தாய் மண்ணில் பார்த்தா கல்லுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. கல் எந்த அளவுக்கு உடம்புக்கு கெடுதல்னு கல் விற்கிற அந்த மாநிலத்தில் மக்களை கடை கேட்டு உங்களுக்கு அந்த கருத்துக்கு இப்போ பதிவு பண்ணுறேன். தமிழ்நாட்டில் வசிக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம ஆந்திரா மண்ணில் இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் கல்லுக்கு தடை விதிச்சிருக்க இதே பக்கத்து ஸ்டேட்டில் நம்ம ஆந்திரா மண்ணில் கல் இருக்குது. அதுவும் அரசாங்க உத்தரவோடு விற்கிறாங்க. சொல்லுங்க ஐயா, அரசாங்க அனுமதியோட விற்கிறீங்களா?
அரசாங்க அனுமதியோட தான்.
இதனால் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்களா? அரசாங்கம் எந்த பிரச்சனை பண்ணுறதுங்களா?
எந்த இது கிடையாது. நான் இந்த டிபார்ட்மெண்ட் 65 வருஷமாக இருக்கிறேன். 18 வருஷமாக மரம் நேச மரம் இந்த கடையில் இருக்கிறேன். டேட் பார், டேட் கூட பிக்கப் பண்ணிக்கோ. 1980 நான் கடைக்கு வந்தது. மரத்து மாதிரி இருந்துட்டு மரம் ஏற முடியாது போனால் எங்கள் முதல்ல எங்கே இருப்பார், அவர் கடைக்கு போட்டாங்க. அது வந்து கடையில் இருக்கிறேன். எத்தனையோ வாட்டி கவர்மெண்ட் செக்கப் வந்துக்குது. யாருக்கும் நாங்கள் ஜவாசம் கிடையாது.
இந்த கடை அரசாங்க அனுமதியோடு நடக்குது.
இப்போ கூட அரசாங்க நன்மை தான் இது. எங்கள் லைசன்ஸோட எல்லாம் இருக்குது எங்களுக்கு.
இது கூட்டி தான் உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாதுங்களா?
எந்த கெடுதலும் இருக்காது. எங்களை கேட்காதீங்க, சாப்பிட்றவங்கள கேளுங்க. இங்கே வந்து கல் சாப்பிட்றாங்களே அவங்கள கேளுங்க. எத்தனையோ வருஷமாக வர்றாங்க.
ஒரு ஜெக்கு கொடுங்க ஐயா.
கண்ணு ஊற்றி நான் போலீஸ் செக்கப்பா அண்ணா கூட பொண்ணு ஊற்றி போயினே பேசிட்டு போதும்.
35 டைரக்டாக கூட்டி வச்சுட்டு போயினாங்க. அதெல்லாம் சும்மா பயப்படு.
உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லை. வீரன் சரக்கை விட இது மேலானது. ஒரு ஜெக்கு 50 ரூபா தான். நான் குடிச்சிட்டு போனால் 50 ரூபாவில் மீந்துடும். ஆனால் சரக்குக்கு போனால் 250 ரூபா ஆகும். 50 ரூபாவில் நான் போதையாகி வீட்டுக்கு போயிடுவேன். மீதி 200 என் முன்னாடி எடுத்துருவேன். சரக்கு குடிக்க போனால் மொத்த காசையும் கவர்மெண்ட்டுக்கான தரணும். இதையே நம்ம ஸ்டாலின் ஐயா அரசு திறக்க மாட்டேங்குது. இதுதான் கேள்வி. இதுக்கான கருத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் சித்தூர்லேருந்து, சித்தூர் பக்கத்தில் கிரிம்பேட்டையிலேருந்து வரோம்.
கல் வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
எத்தனை வருஷமாக வாங்குறீங்க நீங்கள் வந்து?
நான் 40-50 வருஷமாக இருக்கேன்.
இதனால் உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. என்னுடைய வயசு இப்போ 82. நான் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு டிரைவரு. இதுக்கு டியூட்டியில் இருக்க சொல்லக்கூட நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு கூட வருவோம், சாப்பிட்டுட்டு போவோம்.
ஃபோன் பண்ணிட்டு வராரு, இருக்குதான்ட்டு.
என்ன அது போல் இப்போ கூட நான் இதாகி போச்சு, டைம் ஆகிப்போச்சு, சென்னை இருக்குதாலும் ஃபோன் பண்ணி கண்டுக்குன்னு வரேன். நான் சாப்பிட்றதெல்லாம் ஒரு ஜக்கு ரெண்டு ஜக்கு தான், அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஹாப்பியாக இருக்கும் உடம்பு, எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
உடம்புக்கு நல்லது.
நல்லது. எந்த கல்லில் எந்த விதமான கலப்படம் கிடையாது. அது கேரண்டியாக சொல்ல முடியும். நல்லா சாப்பிட்லாம், ஒன்றும் பயம்.
நீங்கள் எத்தனை வருஷமா ஐயா குடிக்கிறீங்க?
அதே தான்ப்பா, 40 வருஷமாக நான் குடிக்கிறேன். ஆனால் எப்போ ரேர், டெய்லி வர மாட்டேன். எனக்கு லீசராக இருக்க சொல்லி தான் வருவேன்.
ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு உடம்பு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
வந்து கிடையாது. அதான் சொல்கிறேன்னா 82 வயசு எனக்கு. இது வரைக்கும் பிபி சுகர் எதுவும் கிடையாது. நார்மல் ஹாப்பியாக இருக்கேன். அது பென்ஷன் வாங்கின்னு டிபார்ட்மெண்ட் பென்ஷனும் ஹாப்பியாக இருக்குது. ஆண்டவனுடைய இது. தேங்க்ஸ்மா.
மது சிறந்ததா இல்லை கல் சிறந்ததா உங்கள் பார்வையில் எப்படி பார்க்குங்க?
ஐயா, எங்களுக்கு மதுக்கு அதாவது எங்களுக்கு கல் ரொம்ப சிறந்தது ஐயா. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக நாங்களும் சாப்பிட்டுக்கிறோம். எனக்கு 17 வயசுலேருந்து இப்போ எனக்கு 54 வயசு. 17 வயசுலேருந்து நான் சாப்பிட்டுக்கிறேன். இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
கல் வந்து உடம்புக்கு நல்லதுங்களா? எதனா பின்னாடி பிரச்சனை என்ன வருங்களா?
అయ్యా అందరికీ నమస్కారం. నా పేరు శేఖర్, నాకు 54 వయసు అవుతుందండి. దయచేసి ఎవరు కానీ కళ్ళు సేవించవచ్చు, కానీ దీంట్లో మిక్స్ చేసి ఈ బ్రాందీ, విస్కీ, బీరు అవన్నీ మిక్స్ చేస్తే ప్రతి ఒక్కరికి సమాజానికి అది చాలా చెడ్డ అవుతుంది. దయచేసి తాగితే కళ్ళు తాగండి. కళ్ళులో యా ఎఫెక్ట్ లేదు, కళ్ళులో యా ఎఫెక్ట్ లేదు. నేను 35 సంవత్సరాలుగా తాగుతూ ఉండా కళ్ళులో. దీంట్లో కళ్ళు ఇది ఇంగ్లీష్ మందు మిక్స్ చేసి తాగితే ఎంతోమంది మరణించుతూ ఉండారు. దానివల్ల కళ్ళు అంగిడికి చెడ్డ పేరు వస్తుంది. దయచేసి ఆ కళ్ళు అంగిడికి చెడ్డ పేరు తేకబాకండి. అది నిజమైన తల్లి పాలతో సమానం. మనకి ఏ మాత్రం ఎఫెక్ట్ లేదు. షుగరు, బీపీ అన్నిటికీ మంచిదే. అందుకోసం నేను దయచేసి చెప్తా ఉన్నాను సమాజానికి కూడా, ఒకటే సేవించండి. మీకు అలవాటు ఉంటే సేవించండి, అలవాటు లేని వాళ్ళు చిన్నపిల్లకాయలు కానీ దయచేసి దీని దగ్గర రావద్దండి.
మీకు అందరూ మంచి కోరి చెప్తా ఉన్నాం. దీంట్లో అలవాటు ఉండేవాళ్ళు దీని ఒకటే, దీని తాగే అలవాటు ఉంటే దాన్ని చేయండి, దాంట్లో అలవాటు ఉంటే దాన్ని తీసుకోండి.
கல் பிபி சுகரும் கேட்குதுன்றீங்களா?
ఎస్, బీపీ షుగర్కి ఇది 100% మంచిది.
தமிழ்நாட்டில் தடை பண்ணி வச்சிருங்க. இதை பற்றி ஏதாச்சும் உங்க கருத்து, ஒரு சில கருத்துக்கள்.
అయ్యా, తమిళనాడులో కూడా దయచేసి ఇది అందరికీ ప్రజలకు తెరిచిస్తే ఇది తల్లి పాలతో సమానం. తమిళనాడు ముఖ్యమంత్రి గారు కూడా దయచేసి మేము చేతులు జోడించి వెన్నువేసుకుంటూ ఉన్నాం. తమిళనాడు వాళ్ళంతా కూడా వచ్చి మా ఆంధ్రాలో తాగుతూ ఉన్నారు. వీళ్ళు ఎది ఎట్లా ఉంటుందో ఎక్కడైనా దీంట్లో మిక్సింగ్ల కళ్ళులు కూడా చాలా ఉన్నాయి. లైసెన్స్ లేని కళ్ళుల్లో మీరు దయచేసి తాగొద్దండి. లైసెన్స్ ఉండే కళ్ళు అంగిట్లలో మీరు తాగండి. ఎందుకంటే లైసెన్స్ ఉండే వాళ్ళ దాంట్లో ఫర్ మాకు వీక్లీలో 2 టైమ్స్ వచ్చి మాకు చెకప్ చేస్తారు ఇక్కడ డిపార్ట్మెంట్ వాళ్ళు.
Monthly 2 times, weekly 1 time కూడా వస్తారు వాళ్ళు.
వీక్లీ 2 టైమ్స్ మాకు చెకప్ చేస్తారు. చెక్ చేసి ఆయన కళ్ళు అమ్మే ఆయనే తాగి మాకు ఇస్తాడు ఆయన. ఇంకొక విషయం ఏమంటే దీన్ని ఈ కళ్ళు అంగడి పేరు చెడపాలి. చాలామంది పౌడర్ కళ్ళు వేసి దాంట్లో ఏదేదో వేసి తాగి మీరు మరణిస్తూ ఉంటారు.
ఆంధ్ర కూడా ఉన్నారు.
ఆంధ్రాలో కూడా ఉండారు. అట్టా కళ్ళు అంగడి కాడి దయచేసి పోబాకండి. మీరు దయచేసి ఎవరైనా కానీ కళ్ళు సేవించాలనే ఆశ ఉంటే లైసెన్స్ కళ్ళు ఎక్కడ ఉండదు అడిగి తీసుకొని పోయి ఫ్రెష్గా తాగండి, ఆరోగ్యాన్ని కాపాడుకోండి.
இது அரசாங்க கடை, முழு அனுமதி உண்டு.
ఎస్, అరసంకడ ముழு అనుమతి, ముழு అనుమதி,
இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பசங்க
ముழு అనుమதி,
அரசாங்கத்தோட முழு அனுமதி பெற்று
முழு அனுமதி. கிட்டத்தட்ட 50-60 வருஷமா இருக்கிற கடை இது.
ஆந்திரா கல்லு கடைக்கு வந்தா
அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் தடை. தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் தயவு செஞ்சு முதலமைச்சர் அவர்களுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு, இன்னும் வரப்போகிற முதலமைச்சர்களுக்கு கூட தயவு செஞ்சு நான் கேட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த கள்ளு கடையை திறந்து விடுங்க, மதுபானத்தை டாஸ்மாக்கை மூடி வைங்க. இதுதான் நாங்கள் கோரிக்கை.
ஆந்திரா மக்கள் உங்களோட கோரிக்கை,
எஸ், ஆந்திரா மக்களை நாங்கள் தயவு செஞ்சு கோரிக்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்லது நினைக்கிற உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சிருங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கு. எஸ், ஆமாப்பா ஐயா, நன்றி, சந்தோஷம்.